உங்களோட பிள்ளைகளை கையால் காலால் எல்லாம் அடிப்பீங்களா? கேட்டா சொல்றாங்க நான் அடி பண்ணி தான் வளர்ந்தேன். உங்களுக்கு இப்படி ஆடு மாடு அடிக்கிற மாதிரி யாரும் அடிச்சாங்களா? யுத்தம் புரியுற மாதிரி எல்லாம் அடி வர்றாங்க. ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் அடிச்ச கதையை கேட்க பயமா கிடக்கு. இப்படி அடிக்கிறது ஒழுக்கத்துக்கு யுத்தம் புரியுற மாதிரி அடிக்கிறாங்க. ஒரு மாணவனுக்கு நாலு பேர் அடிக்கிறாங்க. சட்டம் மிகவும் இறுக்கமானது, சித்திரவதை சட்டம். அரச அலுவலகங்களில் அரச கடமையின் போது உங்கள் கீழ் வேலை செய்கின்ற ஒரு சிற்றூழியர் அல்லது உங்கள் கீழ் வேலை செய்கின்ற ஒரு நபர் அல்லது உங்கள் கீழ் வேலை படிக்கின்ற மாணவர் மீது உயர் அதிகாரி அல்லது அதிகாரம் படைத்த நபர் தாக்குதல் நடத்தினால் சித்திரவதை குற்றமாகும். மேல் நீதிமன்றில் ஏழு வருட சிறை தண்டனைக்குரிய குற்றம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை ஒன்றில் தரம் இரண்டில் கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவனை தாக்கிய குற்றச்சாட்டில் ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த குறிப்பிட்ட ஒரு விவகாரம் தொடர்பாக நான் என்னுடைய காணொளிகளில் வந்து இரண்டு தடவைகள் நான் அந்த செய்தியை பற்றி வெளியிட்டிருந்தேன். குறிப்பாக நேற்றைக்கு முந்தைய தினம் நான் வெளியிட்டிருந்த காணொலியிலும் கூட குறிப்பிட்ட அந்த ஒரு விடயத்தை பற்றி பேசியிருந்தேன். அந்த ஆசிரியர் கைது செய்த கைது செய்யப்பட்டு விட்டார் என்கின்ற விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது தொடர்பாக புதிதாக கிடைக்கப்பெற்ற ஒரு சில தகவல்களை பற்றி தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். என்ன அப்படின்னா, அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய ஏனைய மாணவர்களினுடைய பெற்றோர்கள் வந்து தற்பொழுது ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி இருக்கின்றார்கள். அதுல தங்களினுடைய கருத்துக்களை ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த மாணவனுடைய தந்தையை பாடசாலை நிர்வாகம் அழைத்து கதைத்த பொழுது நடந்த உரையாடல்களை பதிவு செய்த ஒரு குரல் பதிவும் ஒன்று வெளியாக இருந்தது. ஆகவே அதை பற்றி இந்த காணொலியில நாங்கள் நிறைய விடயம் கதைக்கப் போகின்றோம். என்ன விடயம் என்று இந்த காணொலியிலே நாங்கள் பார்த்திடலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI.
அதை தகப்பன் வந்து ஒரு அணுகுமுறை இல்லாம திடீரென்று பேஸ்புக்கு போட்டு ஒரு பிரின்சிபல்கிட்ட கேட்டிருக்கலாம், வளையம் இருக்குது, பாடசாலை அபிவிருத்தி சங்கம் இருக்குது, இதனூடாக தன் அணுகுமுறையை கொண்டு போயிருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் எடுத்த உடனே பேஸ்புக்கு போட்டு பேஸ்புக்ல கமெண்ட் போடுறவங்களுக்கு முதல்ல இங்க என்ன நடக்குன்னு தெரியணும், இந்த மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு தெரியணும். வெளியில இருந்து கமெண்ட் போடுறது பெருசு இல்லை, ஒன்றுமில்லாம தனிப்பட்ட முறையில நீங்க உடனே பேஸ்புக்கு போட்டு இவ்வளவு கமெண்ட் தேடுறீங்க. டீச்சருக்குரிய தண்டனையை சட்டம் செய்யும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையும் இந்த பாடசாலை முன்னேற்றத்துடன் வந்து கொண்டிருக்கின்றது. எந்த டீச்சர்மாரும் முன் வந்து பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு பயப்படுறீங்கன்னா, ஏனைய வகுப்பு வைக்கிறதுக்கு பயப்படுறீங்க. பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப்பு ஓஎல் மாகாண மட்ட எக்ஸாமுக்கு பிள்ளைகள் தயங்குதுகள் எழுதுறதுக்கு. ஏன்னு சொன்னா ஒரு பிள்ளைங்க பெற்றோர் செஞ்ச காரணத்தினால பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு டீச்சராக பயப்படுறீங்க. எக்காரணம் கொண்டும் எந்த பிரச்சனை நடந்தாலும் பெற்றோர் முன் வந்து ஆசிரியரிடமோ எல்லா அதிபரிடமோ உங்களோட பிரச்சனையில கூறுங்க. அதற்கு பிறகு அவையல் ஏ இது எங்களால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண இயலாதுன்னு சொன்னா மட்டும் நீங்கள் மேலதிக பிரச்சனைகளுக்கு போங்க. அதை விட்டுட்டு அதிபரோட கதைக்காம ஆசிரியரோட கதைக்காம நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் போய் ஒன்று சார் செய்ய போனபடியா இன்றைக்கு பிள்ளைன்ற படிப்பும் பின்தாங்கி இருக்குது. ஒரு ஆசிரியரும் கேவலம் கட்டு போய் அவாவும் ஒரு நிலையில இருக்கின்ற.
என்னண்டா பிள்ளைகளுக்கு அடிச்ச உடனே அந்த பிள்ளைய எப்படியே கொண்டு போய் போலீஸ் அங்கங்கண்டு கொடுத்து கோடு நாடண்டு கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். என்னன்னு கேட்டா என்னது பெற்றோர் விட மாட்டேன்றாங்க, என்னோட சுத்து வளையம் விடாம எனக்காக காய்ச்சாங்க. அந்த புள்ள பின்னோக்கி போகும் பொழுது அந்த பிள்ளைங்க நிலைமை அதிமோசமாகும் என்று.
எங்களுடைய ஸ்கூல் வந்து வலயத்திலேயே இரண்டாம் இடமாக இருக்குது. இந்த ஸ்கூலை வந்து ஒரு பழி வாங்குற திட்டத்தோடையும் எங்களுடைய ஸ்கூலை கீழ் வாங்குற ஒரு எண்ணத்தோடையும் இப்படி ஒரு இது நடந்திருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மாணவன், அதாவது சுந்தரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய அந்த மாணவன் வந்து கடந்த மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று அவருடைய வகுப்பாசிரியரால தரம் இரண்டு என்கின்ற பொழுது வகுப்பாசிரியர் தான் இருப்பார். க பாடம் படிப்பிப்பதற்கென்று இனியவர்கள் ஏனைய ஆசிரியர்கள் வந்து வரமாட்டார்கள், ஒரு ஆசிரியர் தான் இருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் அடித்ததுல வந்து அந்த சிறுவனினுடைய கண்ணுக்கு அருகாமையிலையும் தலையிலையும் கண்டல் காயங்கள் இருந்திருக்கின்றது. காயங்கள் கிடையாது, காயம் ஏற்பட்டு இரத்தம் வந்தது அப்படி என்று சொல்லி கிடையாது. அவருக்கு வந்து கண்டல் காயங்கள் இருந்தது. அதன் நிமித்தமாக அவரினுடைய தந்தை அந்த ஆசிரியருக்கு எடுத்து உரையாடிய அந்த உரையாடலும் வழியாக இருந்தது. அது எல்லாருமே பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளாகத்தான் அது வந்து போலீஸ் நிலையத்துக்கு சென்று தற்பொழுது அந்த ஆசிரியரும் கைது செய்யப்பட்டு இப்பொழுது வந்து பிணையில அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். அவர் வந்து பிணையில வெளியில வந்து விட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்களினுடைய பெற்றோர்கள் சிலர் வந்து ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி இருக்கின்றார்கள். அதுல வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு விடயத்தை ஆணித்தரமாக சொல்கின்றார்கள். என்ன அப்படின்னா, அந்த ஆசிரியர் செய்தது தவறுதான் என்று சொல்லி சொல்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு அவர் செய்த தவறை வரிக்கு வரி அவர்கள் நியாயப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் என்றதுதான் உண்மையாக இருக்கின்றது. அந்த காணொளியை பார்க்கின்ற பொழுது முடிந்தால் நீங்கள் அந்த காணொலியை பாருங்கள், கிடைத்தால் கூடுதலாக டிக்டாக் தளங்கள்ல வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அது முழுவதுமாக போட முடியுமா என்பது வந்து தெரியவில்லை. முடிந்தால் நான் நினைக்கின்றேன் நீங்கள் பார்க்கலாம், இல்லை என்றால் நீங்கள் அந்த தளத்திலே தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அதுல வந்து ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, இதை ஏன் முதலாவதாகவே பாடசாலை மட்டத்துல நீங்கள் தீர்வு எடுக்காமல், பாடசாலை மூலமாக பாடசாலை அதிபரிடம் வந்து அதற்கான ஒரு தீர்வை எடுக்காமல் நீங்கள் போலீஸ் நிலையத்துக்கு என்று சென்றது வந்து தவறு. ஏனென்றால் இன்றைக்கு அங்கு கல்வி கற்கக்கூடிய ஏனைய மாணவர்களினுடைய கல்வியும் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சமூக ஊடகங்கள்ல வந்து அவர்களுடைய பாடசாலையை பற்றியும் ஏனைய ஆசிரியர்களை பற்றியும் வந்து தவறுதலாக பேசிக் கொண்டிருப்பதாகவும் வந்து அவர்கள் தங்களினுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பாடசாலை வந்து வலய மட்டத்துல இரண்டாவது இரண்டாவது இடத்துல இருக்கிறதாகவும் கல்வி சார்ந்து முன்னேற்றம் அடைந்திருக்கிறதாகவும் அப்படியாக அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விடயங்களை பற்றி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இது எதுவுமே இந்த விடயங்கள் எதற்குமே நாங்கள் மாற்று கருத்து சொல்லவில்லை, யாரும் சொல்லதும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விடயங்களையும் கூட நிறைய இடத்துல வந்து பாடசாலையை யாருமே குற்றம் சுமத்தவில்லை. அந்த ஆசிரியர் செய்த தவறைத்தான் எல்லாருமே சுட்டி சுட்டி காட்டியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை அந்த பாடசாலை அவர்கள் சொல்வதை போன்ற விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருந்தால் அதற்கு ஒரே ஒரே காரணம் தான். என்ன அப்படி என்றால், நடந்த இந்த சம்பவம் நடந்தது மூன்றாம் தேதி. ஆனால் இரண்டு தினங்கள் நடந்து இரண்டு தினங்கள் ஆகியும் அதற்கான எந்த ஒரு தீர்வையும் பாடசாலை சமூகம் வந்து பெற்றுக் கொடுக்கவில்லை. அதன் நிமித்தமாகத்தான் இந்த ஒரு விடயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாகியது. ஒருவேளை அவர்கள் ஆரம்பத்திலேயே இதற்கான தீர்வு கிடைத்து ஒருவேளை அந்த ஆசிரியரை ஒரு குறிப்பிட்ட சிறிது காலத்துக்கு இடைநிறுத்தி வேலையை விட்டு முற்று முற்று முழுதாக அனுப்ப வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. அவருடைய தவறை உணர்ந்து அவர் கொஞ்சம் அவருடைய மன நிம்மதிக்கும் அவருக்கு இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து அவருமே கொஞ்சம் மீண்டு வர வேண்டும். ஆகவே அவருக்கு ஒரு ஒரு இடைவேளை மாதிரியாக அவரை தற்காலிகமாக இடைநிறுத்தி ஏதாவது ஒன்று செய்து கொடுத்திருந்தால் ஒருவேளை இந்த ஒரு பிரச்சனை வந்து பெரிதாக பேசப்பட்டிருக்காது என்கின்ற ஒரு விதத்திலையும் வந்து ஒரு சிலருடைய கருத்து இருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் நடந்த புதன்கிழமை என்கின்ற பொழுது, அதாவது மூன்றாம் திகதி என்கின்ற பொழுது இரண்டு தினங்கள் கழிந்து அந்த தந்தையை அந்த சிறுவனினுடைய தந்தையை பாடசாலைக்கு வந்து வரவழைத்திருக்கின்றார்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. அப்பொழுது வந்து அவர் அங்கு செல்கின்ற பொழுதே குரல் பதிவை பதிவு செய்கின்ற விதமாக அவர் அனைத்தையுமே செய்துவிட்டு தான் அங்கு சென்று இருக்கின்றார். ஆனால் அங்கு அது உண்மைக்குமே அதிலே அவர்களை வந்து நாங்கள் தவறு சொல்ல முடியாது. காரணம், நாளைக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது இதை அவர் சட்ட ரீதியாக அணுகுகின்ற பொழுது அவருக்கு ஒரு சில ஆதாரங்கள் தேவைப்படலாம். அதன் நிமித்தமாக அவர் வந்து அதனை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆனாலும் அந்த அந்த உரையாடல் ஆரம்பிக்கின்ற பொழுதே பாடசாலையினுடைய அதிபர் என்று நினைக்கின்றேன், குரல் மட்டும்தான் கேட்கின்றது. ஏனையவர்கள் சொல்லுகின்றதை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் வந்து அதிபர் அதிபராகத்தான் இருக்கக்கூடும். அவர் வந்து ஆரம்பத்திலேயே நீங்கள் குரல் பதிவு எதுவும் செய்யவில்லை தானே, உங்களுடைய தொலைபேசியை தாருங்கள் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது இவரும் ஆரம்பத்திலேயே கொடுக்கின்றார். கொடுத்துவிட்டு அவர் கொண்டு சென்று நான் நினைக்கிறேன் வேற இடத்துல எங்கனையோ அதை ஆஃப் பண்ணி விட்டு முழுவதுமாக அதனை ஆஃப் பண்ணி விட்டு கொண்டு போய் வைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார் போல இருக்கின்றது. அதற்காக அவர் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார் அந்த தந்தையார். அதன் பின்னராக அதிபரனுடைய குரலை அங்கு வரவில்லை. அவர் திருப்பியும் தன்னுடைய தொலைபேசியை வாங்கியதும் அதிபரனுடைய குரலை அங்கு காண கிடைக்கவில்லை. ஏனைய ஆசிரியர்கள் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலே வந்து அவர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களினுடைய பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பாருங்கள் என்பதையும் தாண்டி அவர்களும் அதே தான் சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, அந்த ஆசிரியர் செய்தது தவறுதான், இருந்தாலும் என்கின்ற விதமாகத்தான் அவர்களினுடைய பேச்சுக்களும் இருந்தது. இது வந்து நான் நினைக்கின்றேன், சம்பவம் நடந்த தினத்தன்று மாலை வேளையிலேயே அந்த மாணவனை கொண்டு சென்று அவர் வைத்தியசாலையிலே அனுமதித்து சிகிச்சை அளித்திருக்கின்றார். ஆனால் அதன் போது யாருமே அந்த பாடசாலையிலிருந்து அங்கு எந்த ஒரு ஆசிரியர்களும் வந்து அந்த மாணவனை பார்க்கவும் இல்லை என்று சொல்லி அந்த மாணவனுடைய தந்தையார் அங்கு சொல்கின்ற பொழுது ஏனைய ஆசிரியர்கள் எல்லாருமே தங்களினுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் தெரிவிக்கின்றார்கள். எங்கள் யாருக்குமே அந்த விடயம் தெரியாது, நீங்கள் தொலைபேசி அழைப்பு எடுத்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஏனைய ஆசிரியர்களுக்கு தான் தெரியாது. ஆனால் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியைக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவருடைய வகுப்பிலே தான் அந்த மாணவன் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த பாட வகுப்பை விட்டு வெளியேறுகின்ற பொழுதே அந்த சிறுவனுக்கு வந்து அந்த கண்டல் காயம் இருந்திருக்கும். அவர் ஒருவேளை என்ன செய்திருக்கலாம் என்று சொன்னால், அந்த மாணவன் பாடசா வீடுக்கு சென்று அடைந்ததுமே அல்லாட்டி பாடசாலை முடிந்ததுமே அவருடைய தந்தைக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து கூட நடந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கலாம். எதர்ச்சியாக இப்படியாக நடந்து விட்டது, இந்த முறை மன்னித்துக் கொள்ளுங்கள், இனி வருகின்ற காலங்களில் நான் பார்த்து செயற்படுகின்றேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய பக்கத்து விடயங்களை வந்து எடுத்துரைத்திருக்கலாம். ஆனால் அது எதுவுமே நடக்காமல் அந்த மாணவனுடைய தந்தையும் தொலைபேசி அழைப்பெடுத்து கேட்கின்ற பொழுது, உங்களுடைய மகனுக்கு நீங்கள் பரிந்துரைத்து வந்தால் நீங்கள் உடனடியாக அவரை இந்த பாடசாலையிலிருந்து கூட்டி சென்று விடுங்கள் என்று சொல்லி சொல்வது அவரே பாடசாலைக்குரிய அதிபராக செயற்படுவது போன்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதன் உள்ளுக்குள்ளே பாடசாலை நிர்வாகத்துக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, என்ன மாதிரியான கட்டமைப்புகள் இருக்கின்றது என்றெல்லாம் வந்து அங்கு சென்று போய் பார்த்தா தான் தெரியும். இதனையும் விட நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விடயங்கள் என்னுடைய காணொலிகளையும் வந்து சில ஒரு சிலர் வந்து சில விடயங்களை தெரிவித்திருந்தார்கள். என்ன அப்படின்னா, நேரம் கூட ஒரு பாடசாலை பாடசாலையில ஒரு ஆசிரியரிடம் தானே கல்வி பயின்றிருப்பீர், அப்படி இருக்கின்ற பொழுது பாடசாலையே நடத்துவது போல எதற்காக இப்படி பேசுகின்றீர் அப்படி என்று சொல்லி, நிச்சயமாக நானும் கல்வி கற்றுத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன், இல்லை என்று கிடையாது. ஆனால் ஒரு சில வருடங்கள், நான் நினைக்கின்ற இரண்டு வருடங்கள் நான் பாடசாலையிலே கற்பித்தேன். அதன் போது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண மாணவர்களுக்கான தண்டனையாக அவர்களை இருக்கின்ற இருக்கையிலிருந்து எழு எழுந்து நிற்க வைப்பதோ அல்லாட்டி முழங்கால்களில் இருத்துவதோ, இந்த இரண்டு விடயங்களும் கூட அங்கு குற்றமாக பார்க்கப்பட்டது. ஆசிரியர்களால் அது செய்ய முடியாது, மாணவர்களை தண்டிக்க முடியாது என்கின்ற ஒரு விடயம் ஆரம்பத்திலேயே எங்களுக்கு அறிவுறுத்தலாக வழங்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய காலத்து சூழ்நிலைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக மாணவர்களுக்கு வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஆசிரியர் சொன்னது போல உங்களோட மகனுக்கு ஆனாவனா கூட தெரியாமல் இருக்கின்றது, அதற்கு அடிக்காமல் கொஞ்சுவதா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நீங்கள் கொஞ்சம் தேவையில்லை, நீங்கள் ஒரு விடயம் செய்யலாம். ஆரம்பத்துல வந்து அந்த மாணவனுக்கு அன்பாக ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுங்கள். அதுவும் அந்த மாணவனால் கற்க முடியாமல் இருக்கின்றது, அவனால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது என்கின்ற பொழுது அடுத்த கட்டமாக ஆசிரியர் செய்ய வேண்டியது அவர்களுடைய பெற்றோர்களை கூப்பிட்டு இது சம்பந்தமான ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்யலாம். அதாவது உங்களுடைய மாணவன் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றார், இது சம்பந்தமாக நீங்கள் வீட்டிலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள், கல்வியிலே அவருக்கு கொஞ்சம் நீங்களும் உறுதுணையாக இருந்து அவருக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி ஒரு சில விடயங்களை சொல்லலாம். அதன் பின்னராக கூட இப்படி நடந்திருந்தால், அவருக்கு அவர் நிறைய விடயங்கள் செய்கிறார் இல்லை படிக்கிறார் இல்லை என்று சொல்லி அவர் அடித்திருந்தால் கூட ஓரளவுக்கு இந்த சட்ட ரீதியாக அணுகுகின்ற பொழுது அவரினுடைய பக்கம் ஏதாவது உறுதுணையாக இருக்கும். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் பிள்ளைக்கு பாடம் தெரியவில்லை என்றதுமே இவ்வாறாக அடிப்பது, அடிப்பதிலும் கூட ஒரு ஒரு கண்ணுக்கு அருகாமையில இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு கண்டல் வருகின்ற அளவுக்கு அடித்திருக்கிறார் என்கின்ற பொழுது அப்பொழுது எவ்வாறு அந்த சிறுவனுக்கு வலித்திருக்கும் என்பதையும் எல்லாரும் உணர வேண்டும். பெரியவர்கள் நிச்சயமாக இதனை உணர வேண்டும், இல்லை என்று கிடையாது. அது மட்டுமல்லாமல் அந்த தந்தையுடன் உரையாடுகின்ற பொழுது ஏனைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், தாங்கள் ஆரம்பத்திலேயே இது யார் அப்படின்னு சொல்லி விசாரித்தார்களாம். அதாவது அந்த மாணவன் யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கின்ற பொழுது இன்னாரனுடைய மகன் அப்படின்னு சொல்லுவார்கள் தானே. அப்படி சொல்கின்ற பொழுது அதிபர் உடனே சொன்னது என்னென்றால், அவர் அவர் பிரச்சனை கிடையாது, சாதுவானது, அதாவது அந்த மாணவனுடைய தந்தையார் வந்து சாதுவான ஆள் என்கின்ற மாதிரியாக, அவர் பெருசாக பேச மாட்டார் என்கின்ற மாதிரியாக சொன்னாராம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு இப்படி வந்து பேசுறது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்கள் இப்படி இல்லையே, நீங்களே இப்படி கதைக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்வதை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அப்போ ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை, ஒரு அநீதியை பற்றி கதைக்க கூடாது. மீண்டும் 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 அவர்கள் தாழ்ந்து பணிந்தே கதைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா என்கின்ற மாதிரியான கேள்விகளை கேட்க தோன்றுகின்றது. அது மட்டுமல்லாது அங்கு இருக்கக்கூடிய ஏனைய ஆசிரியர்கள் வந்து அந்த சிறுவனினுடைய தந்தையார் எதற்காக அவர் என்னுடைய தொலைபேசியை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, அவர் அதிகாரி, நீங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கத்தானே வேணும், அவரிடம் இப்படியெல்லாம் நீங்கள் பேசலாமா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவர்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாட்டி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது எதுவுமே தெரியாமல் இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது அதிகாரிகள் எந்த ஒரு அரச உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக அடிபணிந்து செல்ல வேண்டுமா என்கின்ற ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது இல்லையா? இதனை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா இல்லையா? அதாவது அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமா, இல்லை என்றால் அடிபணிந்து சென்று அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமா என்கின்ற இந்த ஒரு இரண்டு கேள்விகள் எனக்கு இருக்கின்றது. அதற்கான பதிலை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானுமே பார்த்து தெரிந்து கொள்றேன். உங்களினுடைய கருத்து எப்படி இருக்கின்றது, உங்களினுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது என்றதை வந்து நானுமே பார்த்து தெரிந்து கொள்கிறேன். அதனையும் விட இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து செய்தது தவறுதான் என்கின்றதை பாடசாலை சமூகமும் சொல்லுகின்றது. அது மட்டுமின்றி அந்த பாடசாலையில் கற்கக்கூடிய ஏனைய மாணவர்களினுடைய பெற்றோர்களும் சொல்கின்றார்கள், இல்லை என்று கிடையாது. ஆனால் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிள்ளைகளுக்கிட்டே அங்கே படிப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனைய ஆசிரியர்கள் அங்கு கல்வி கற்பதற்கு தற்பொழுது பயப்படுவதாகவும் அதனால ஏனைய மாணவர்களினுடைய கல்வியும் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதுலயும் உங்களினுடைய கருத்து என்னன்றதை வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாருமே சொல்வார்கள் இல்லையா, தப்பு செய்யாதவன் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லி. ஆகவே ஏனைய ஆசிரியர்கள் பயப்பட பயப்பட வேண்டியதற்கான அவசியம் என்ன இங்கே? அவர்களும் அப்ப இப்படியானவர்கள் தானா, இப்படியாகத்தான் சிறு மாணவர்களை கையாளுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே வருகின்றது. ஆகவே இதற்கான பதில் என்னவாக இருக்கும் என்றதை நீங்க சொல்லுங்க. அதனையும் விட இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், அடியாத மாடு படியாது அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய பேர் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இல்லை என்று கிடையாது. ஆனால் இந்த அடிக்கிற ஒரு விடயத்தினாலையும் மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுகின்ற ஒரு விடயத்தினாலையும் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய அந்த சிறுவனினுடைய தந்தையும் கூட அந்த விடயத்தை தான் சொல்லியிருந்தார். அதாவது இன்றைக்கு கண்டல் காயம் அது, ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை பின்காலத்துல தான் அந்த மாணவனுக்கு ஏதாச்சும் ஒரு விடயங்கள் நடக்கக்கூடும், அப்பொழுது யார் வந்து பதில் சொல்லுவீர்கள் என்று. அதுலேயும் விட இன்னொரு முக்கியமான விடயம், அந்த சிறுவனுக்கு தாய் கிடையாது என்கின்ற மாதிரியாக அந்த தந்தையினுடைய குரல் பதிவில் காணக்கூடியதாக இருந்தது. தாயினுடைய அரவணைப்புமின்றி நான் தனியே வளர்க்கின்றேன் என்று சொல்லி அந்த சொல்லக்கூடிய வசனங்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுடைய ஆதங்கத்தில் எந்த ஒரு தவறும் கிடையாது என்கின்ற மாதிரியாகத்தான் தோணுகின்றது, என்ன தோன்றுகின்றது. அது மட்டுமல்லாமல் என்னுடைய அந்த காணொலியின் கீழ் ஒருவர் வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு பதிவொன்றை செய்திருந்தார். அந்த பதிவை நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும் என்று ஆசைப்படுவேன். அந்த பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சிறு வயதில் பள்ளிக்கூடம் படிக்கும் போது வீட்டு கணக்கு செய்யவில்லை என்று எனது ஆசிரியர் கையை மேசையில் வைக்க சொல்லி போட்டு எனது கைவிரல் மூட்டு பகுதியில் அடி விழுந்தது. அதன் காரணமாக அந்த மூட்டு விலகியது. எனது தாய் தந்தை இதை நினைத்து கவலைப்பட்டனர். ஆசிரியரிடம் சென்று கேள்வி கேட்கவில்லை. காரணம், அந்த நாட்களில் ஆசிரியர்களுக்கு இருந்த மதிப்பு, சமூக சூழ்நிலை இப்போதும் முப்பது வருடம் தாண்டி விட்டது. அந்த வலி இப்போதும் இருக்கின்றது. கடினமான பாரத்தை தூக்கும் போது அந்த மூட்டு பகுதி வலிக்கும். இன்னும் ஒரு தடவை வகுப்பறையில் எனது ஆசிரியை பாடம் சொல்லிக் கொண்டிருந்த போது எனது மேசையின் கீழ் வண்டு வந்து ஓட்டை போட்டு கொண்டிருந்தது. அந்த சத்தத்தில் என்னை அறியாமல் அதை கவனித்துக் கொண்டிருந்தேன். இதை பார்த்த போது எனது ஆசிரியை எங்கடா பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். ஐந்து விரல் கன்னத்தில் பதிந்து விட்டது. காது சற்று நேரம் கேட்காமல் இருந்தது. கொடுமையான தாக்குதல். இன்று வரையும் அது எனக்கு ஒரு மன உளைச்சலை தருகின்றது. அன்று எனது ஆசிரியை வகுப்பறைக்கு வரும்போது மனநிலை சரியில்லை, சோகம் நிறைந்த முகத்தோடு இருந்த அவரின் தனிப்பட்ட பிரச்சனை என்று நினைக்கின்றேன். அன்று அனைத்து மாணவர்களிடமும் தன்னுடைய சினத்தை காண்பித்தார். இப்போது அவர் நினைக்கும் போது அவரின் மேல் கோபம் வருகின்றது. அடித்து எனக்கு பாடத்தை கற்றுத்தந்த ஆசிரியர்கள் சொல்லி தந்த பாடத்தை நான் மனதில் பதிந்து வைத்ததை விட அன்பாக பாடங்களை கற்பித்த ஆசிரியர்கள் கற்பித்த பாடங்களை நான் மனதில் பதிந்து வைத்து கற்றுக்கொண்டது கூட. இந்த பதிவு தான் அது. ஆகவே இது வந்து ஒரு மாணவனாக ஒரு ஆசிரியரிடம் கல்வி பயின்ற ஒரு மாணவனினுடைய பிற்குறிப்பு தான், இல்லை என்று கிடையாது. நிச்சயமாக என்னையும் கேட்பீர்களான இருந்தால் எனக்கு அடித்து படிப்பித்த ஆசிரியர்கள் என்று நான் சொல்ல போனால் நிச்சயமாக என்னுடைய எனக்கு நினைத்து பார்க்கின்ற பொழுது யார் அப்படி இருந்தார்கள் என்று எண்ண தோன்றுகின்றது. எனக்கு அப்படி யாருமே இருக்கவில்லை. அன்பாக பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள் அதிகம், நிச்சயமாக அதிகமாக இருக்கின்றார்கள் அன்பாக பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள். ஆகவே அவர்களினுடைய கண்டிப்பும் கூட அன்பான விதமாக இருக்கும். அப்படி நீங்கள் செய்து பாருங்களேன், பாடசாலை மாணவர்களுக்கும் உங்களை பிடிக்கும். நிறைய பாடசாலைகள் எல்லாம் கண்ணீர் மல்க ஆசிரியரை வழி அனுப்பி வைத்தார்கள் என்று சொல்லி எல்லாம் நிறைய செய்திகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்கள் அனைவருமே வெறும் கண்டிப்புடன் இருந்தவர்கள் கிடையாது, கண்டிப்பும் அன்பும் கலந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே அப்படியான ஒரு ஆசிரியராக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்றது என்னுடைய கருத்து. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.